திருச்சி மாவட்டத்தில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் மலைக்கோவில் அருகே நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அமைப்பு செயலாளர் மனோகரன், ரத்தனவேல், வளர்மதி, திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மக்களுக்காக உழைப்பதற்காகவும் மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிக்கவும் தான் போட்டியிடுவதாக அதிமுக வேட்பாளர் கருப்பையா வாக்குறுதி அளித்தார். மேலும் திமுக கூட்டணியில் மதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் போல் அல்லாமல் தான் மக்களுக்காக பணியாற்றவே போட்டியிடுவதாக கூறினார். தொடர்ந்து அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வேட்பாளர் கருப்பையாவை வெற்றி பெற செய்ய நிர்வாகிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கூட்டத்தில் கேட்டுக்கொண்டார்.